தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவர்கள் அனைவருக்கும் தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவர்கள் அனைவருக்கும் குடும்ப தலைவர்கள் அனைவருக்கும் குடும்ப தலைவர்கள் அனைவருக்கும் குடும்ப அனைவருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்க இருக்கிறோம் கொடுமையான காட்சியை பார்த்து தலைவர் கலைஞர் அவர்கள் அப்பொழுதுதான் ஒரு முடிவெடுத்தார் இனி தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது கூட இருக்கக்கூடாது எனவே மது விளக்க அமுல்படுத்துவேன் என்று அறிக்கைய எப்போ அந்த காட்சியை பார்த்தாரோ பார்த்து அடுத்த வினாடிய அறிக்கை விட்டார் திமுக பாலாஜியுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் கட்டுப்பாடுதான் கொள்ளையடிக்கிறதுல ஊழல் செய்கிறதுல வாங்குறதுல வாங்கிறதுல அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறார் இதெல்லாம் கரூர் வாசிகள் கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த குளித்தலை தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும் ஆள் சேலம் சென்னை எட்டு வழிச்சாலை திட்டத்தை கைவிடுமாறு மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரியிடம் திமுகவை சேர்ந்த ஐந்து எம்பிக்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள் இது தொடர்பான கோரிக்கை மனு ஒன்றை நிதின் கட்கரியிடம் கள்ளக்குறிச்சி கௌதம சிகாமணி தர்மபுரி செந்தில்குமார் சேலம் எஸ் ஆர் பார்த்திபன் காஞ்சிபுரம் ஜி கணேசன் மற்றும் திருவண்ணாமலை சி என் அண்ணாதுரை ஆகிய ஐவர் நேரில் வழங்கினார்

ஒரு நம்பிக்கை மக்கள் நல்லா இருக்கணும் தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அவர் தான் சொன்னார் மானம் இருந்து சூடு இருந்து சொரணை இருந்தால் நீட்டு தேர்வுக்கான விளக்கை நாங்கள் பற்று பெற்று கொடுப்போம்னார் இப்ப நாங்க என்ன கேட்கிறோம் மானம் கெட்ட சூடு கெட்ட சொரண கெட்ட ஜென்மம் என்று உங்களை சொல்லிக் கொள்ளலாமா ஏன்னா நீங்க தான் சொல்லிட்டு போனீங்க நாங்க ஒன்றும் அதில் எதுவும் திருச்சி பேச மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும் சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியமாக வழங்கப்படும் அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்தில் கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைக்கப்படும் அரசு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இலவச டேட்டாவுடன் கை கணினி டேப்லெட் வழங்கப்படும் கல்வி நிறுவனங்களில் வைஃபை வசதி செய்து தரப்படும் பொங்கலுக்காக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறோம் அறிவிச்சிருக்கிறாங்க நான் வரவேற்கிறேன் அப்பயே வரவேற்றிருக்கேன் வேண்டாம் சொல்லல இந்த ஐயாயிரத்துக்கு இன்னும் எவ்வளவு மிச்சம் இருக்கு ஆயிரத்தி ஆக அந்த ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து கொடுங்க அப்படின்னு தான் மீண்டும் மீண்டும் இந்த அரசாங்கத்தை பார்த்து நான் கேட்டு இடம்பட்டேன் மாட்டேன் நெல் குவிண்டால் ஒன்றுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தி வழங்கப்படும் கரும்புக்கு ஆதார விலை டன் ஒன்றுக்கு ரூபாய் நாலாயிரம் நாலாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஜனவரி பதினொன்றாம் தேதி மு க ஸ்டாலின் தான் மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டார் இந்த நாசகார திட்டத்துக்கு கிரேட்டஸ்ட் எனர்ஜி கார்பன் மீத்தேனுடைய மறுபடி வந்தால் இந்த ஹைட்ரோ கார்பன்